வணக்கம், என் பெயர் அவந்திகா வைஷ்ணவி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது திருக்குறளும் பொருளும் சொல்லப் போகிறேன். அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனவல் துணிவு. பொருள்: வாழ்க்கை நெறியில் விருப்பும் வெறுப்பும் இல்லாமல் ஒழுக்கம் தவறாத மேலோர்களின் புகழை சொல்வதே இந்நூலின் சிறப்பாகும். துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரின் எண்ணிக் கொன்றற்று. பொருள்: பற்றுகளை துறந்த மகா சான்றோர்களின் பெருமை கணக்கில் அடங்காது. உலகில் இறந்தவர்களை எண்ணி சொல்ல முடியுமா? இருமை வகை தெரிந்து ஈந்தறம் பூண்டா பெருமை பிறங்கிற்று உலகு. பொருள்: பிறப்பு இறப்பு ஆகிய தத்துவங்களை ஆராய்ந்து அற வாழ்க்கை வழியில் மேற்கொண்ட மேலோர்களின் பெருமையால்தான் உலகம் ஞான புகழ் அடைந்துள்ளது. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. பொருள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்பொறிகளும் மன வலிமையாகிய தோட்டியால் அடக்கியவர் அடக்கியவரே உலக நன்மை என்ற பெரும் சக்திக்கு அடிப்படையானவர்கள். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் உசும்ல கோமா இந்திரனே சாலும் கரி. பொருள்: ஐம்பொறிகளால் வரும் ஆசைகளை அடக்கியவனின் பெருமைக்கு ஐம்பொறிகளை அடக்கி யாகம் செய்து இந்திர பதவி அடைகின்றவனே சான்றாவான். செயற்கரிய செய்வா பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதா. பொருள்: பிறரால் செய்ய முடியாத செயல்களை செய்து காட்டுபவர் பெரியோர், செய்ய முடியாதவர்கள் சிறியோர். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. பொருள்: சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றமென்று ஐவகை உணர்ச்சிகளையும் வென்று சாதித்து பெரியோர்களின் சொல்லுக்கு உலகம் கட்டுப்படும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். பொருள்: அப்படிப்பட்ட தவ வலிமையான் சொன்னது நடக்கும். அவனது பெருமை பெருமைகளை பெரிய நூலும் சொல்லும். குணமென்னும் குன்றேறி நின்ற வெகுளி கணமையும் காத்தல் அரிது. பொருள்: சொன்னது நடக்கின்ற பெருமைக்குரிய பெரியோர்கள் நற்குணமாகிய மலை உச்சியில் இருப்பார்கள். அவர்களுக்கு கோபமே வராது. வந்தாலும் சிறிது நேரம் கூட இருக்காது. அந்தணர் இயல்போ அறவோ மற்றவர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். பொருள்: அப்படிப்பட்ட அமைதியின் அப்படிப்பட்ட அமைதியின் இருப்பிடமானவர்கள்தான் அந்தணர் எனப்படுவர். அவர் அவர்கள் அறத்தின் வழி நடப்பவர்கள், உயிர்களிடத்தே அன்பை நேசிப்பவர்கள். நன்றி.